நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், தேர்தல் அறிக்கையில் ஆசிரியர் நியமனம் பற்றிய அறிவிப்பு வெளியாகுமா அப்படின்னு பலரிடையே எதிர்பார்ப்பு இருக்குது. சரிங்களா? கடந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு அமைச்சரை சந்தித்து அறிக்கை விட வச்சு வெறும் அறிக்கையாகவே போயிட்டுருக்குது. சரிங்களா? எவ்வளோ எவ்வளோ துன்பத்தை அனுபவித்து எவ்வளோ வேதனைகளை சொல்லியும் வீணாக போனது தான் மிச்சம். இனியும் நாம் வந்து 1100க்கு கால் பண்ணி கேட்டோம், அவங்க இப்போ கேட்டால் கூடமே கண்டிப்பாக ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அறிக்கைகள் டிவியில் வந்தாலும் சரி, இதில் வந்தாலும் சரி, ஏமாந்தது தான் மிச்சம். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு செயல்பாடும் வரவே வராது. சரிங்களா? ஆசிரியர் நியமனம் பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வராது, நியமனமும் நடக்காது. எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த ஆட்சி வந்த பிறகு தான், சரிங்களா, எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் வரும். நடக்கவிருந்த காவலர் தேர்வுக்கான உடற்தகுதி அதுக்கும் தள்ளி வச்சுட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் TRB க்கு அதுக்கும் தள்ளி போயிருக்கு. சரிங்களா? ஏன்னா தேர்தல் நேரன்றதுனால பல காரணம் காட்டி அது அது தள்ளி போயிட்டுருக்கு. மீண்டும் எலெக்ஷன் முடிஞ்சு அவங்க அடுத்த ஆட்சி அமையும் போது தான் எதுவானாலும் இருக்கும். சரிங்களா? அது வரைக்கும் கால நேரம் இருக்குது. TRB க்கு படிக்கிறவங்களுக்கு நல்லது. ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் தள்ளி டேட் கொஞ்சம் தள்ளி தான் போயிருக்கு. அதனால் படிக்கிறவங்க கவனமாக அதிலே TRB க்கு முழு கவனத்தோட தொடர்ந்து குறைந்தது 8 மணி நேரமாவது படிக்கணும். சரிங்களா? டிஸ்கஸ் பண்ணுங்கள், 4 பேர் சேர்ந்துக்கிட்டு அது கேட்குறது நினைவில் அதிகமாக நிற்கும். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக தேர்தல் அறிக்கையில் ஆசிரியர் நியமனம் பற்றிய அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு உள்ளது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற நேரத்தில் நம்ம தேர்வர்கள் தேர்ச்சி பெற்றவங்க திமுக தலைவர் ஸ்டாலினிடம் பல்வேறு முறை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் அறிக்கையில் வர சொல்லி. அதே சமயம் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் பல முறை நான் வந்தால் பணி நியமனம் வழங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? அதனால் வாய்ப்பு திமுக தேர்தல் அறிக்கையில் வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதே சமயத்தில் நம்ம தேர்வர்கள் தேர்ச்சி பெற்றவங்க, பணிக்காக காத்திருக்கிறவங்க, அவங்க திமுக தலைவர் அவங்க அவங்க தொகுதியில் பிரச்சாரம் பண்ண வரும்போது மனு கொடுக்கறது நல்லது, கோரிக்கை விடுப்பதும் நல்லது, சரிங்களா? அது ஒரு தூண்டலாக இருக்கும், சரிங்களா? கட்டாயம் திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வாய்ப்பு உள்ளது, இடம்பெற வாய்ப்பு உள்ளது அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். வரலைன்னா என்னை கேட்காதீங்க, சரிங்களா? தொடர்ந்து திமுக தலைவரும் நமக்கு அறிக்கையை ஏற்கனவே தொடர்ந்து விட்டுக்கொண்டே இருந்தார், சரிங்களா? திமுக தேர்தல் அறிக்கையில் வந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? எதிர்பார்த்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.